ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்துல ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒண்ணு காட்டுறார். ஆபிரகாம் யோசிக்கிறான், கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சு என் மூலமா பூமியில் உள்ள வம்சங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படும்ன்றாரு, எனக்கே ஒரு பிள்ளை இல்லையே, இது எப்படி நிறைவேற போகுது அப்படின்னு யோசித்து கொண்டிருக்கும் போது தொண்ணூத்தி ஒன்பது வயதா ஆபிரகாம் இருக்கும்போது ஆபிரகாமை பார்த்து சொல்றாரு, ஆபிரகாமே, நீ என்ன குறித்து எப்படி யோசிக்கணும்னா, நான் சர்வ வல்லமை உள்ள தேவனா இருக்கிறேன். ஆனா உன் யோசனையில நீ யோசிக்கிறதெல்லாம் எனக்கு நடக்குமா, எனக்கு பிள்ளை இருக்குமா, எனக்கு ஒரு சந்ததி வருமா, இந்த வாக்குத்தத்தெல்லாம் நிறைவேறதுக்கு ஒரு அறிகுறியுமே இல்லையே. ஆண்டவர் அந்த நேரத்துல சொல்றார், ஆபிரகாம், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்பதை அறிந்து நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் நடந்து கொள் என்று ஆண்டவர் சொல். உன் சூழ்நிலை எது வேணா இருக்கலாம், உனக்கு வேதாய் போய் போன ஒரு காரியமா இருக்கலாம் ஆபிரகாம், ஆனா நான் யார் என்பதை நீ விளங்கிக்கொள். நான் யாரா இருக்கிறேனோ அதை உன் வாழ்க்கையில நிரூபிக்கக்கூடிய தேவனா இருக்கிறேன்.